طلع البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داعي أيها المبعوث فينا جئت بالأمر المطاع.
ரஹீம். கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹு தஆலா ஒரு உன்னதமான இஸ்லாமிய மார்க்கத்தை அல்லாஹ் நமக்கு சன்மானமாக தந்திருக்கிறான். ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன பிரச்சனைகளெல்லாம் ஏற்படுமோ எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் தெளிவான விளக்கத்தை, வாழ்வியலை சொல்லித்தரக்கூடிய உன்னதமான மார்க்கம் islam. உலகத்தில் மனிதர்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் முக்கியமான பல பிரச்சனை பொருளாதார பிரச்சனை. இப்போ பொருளாதாரத்தில் பல்வேறு பிரிவுகள் உண்டு என்று சொன்னாலும் கூட பொருளாதார பிரச்சனை ஒரு தலையாய பிரச்சனை. ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு சோதனை உண்டு. என் சமுதாயத்தினுடைய பெரும் சோதனை செல்வம் என்று சொன்னார், பொருளாதாரம்னு சொன்னார். அதில் தான் எல்லா விதமான பிரச்சனைகளும் வரும் அப்படிங்கிறது அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். அதில் வரக்கூடிய அந்த செல்வத்தினுடைய பிரச்சனைகளில் உம்மத்து சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால் சொத்து பங்கீடு. இறந்ததுக்கு பின்னால் அந்த சொத்து எப்படி பங்கீடு செய்யப்படுறது என்பது விஷயத்தில் ஒரு பெரும் சோதனை உம்மத்தில் நிலவுகிறது என்று சொன்னால் அது உண்மையானது. ஏன்னா இந்த உம்மத்திலிருந்து நீக்கப்படக்கூடிய முதல் கல்வி வராகத்தினுடைய சொத்து பங்கீடு சம்பந்தப்பட்ட கல்வி தான். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, கல்வி உலகத்தில் கலைகள் கல்வி நிறைய இருக்குதுன்னாலும் உம்மத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய முதல் கல்வி அது வராசத் சொத்து பங்கீடு சம்பந்தப்பட்ட அந்த கல்வி தான். தஅல்லமுல் ஃபராயித வஅல்லிமூஹா, இந்த ஃபராயிதுகளை சொத்து பங்கீடு சம்பந்தப்பட்ட இந்த கல்வியை நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள், பிறருக்கு கற்றுக் கொடுங்கள். ஃபைன்னஹு நிஸ்ஃபுல் இல்ம், கல்வியினுடைய பாதி அது என்று சொல்லி சொன்னாங்க. ஓஹோ யுன்சா, அது மறக்கடிக்கப்படும், உலகத்தில் மறக்கடிக்கப்படும். ஓஹோ அது அவ்வரு ஷைஇன் யுன்சா மின் உம்மத்தி, என்னுடைய உம்மத்துமார்களில் முதன் முதலாக அந்த உம்மத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய கல்வியும் இந்த வராகத்து சம்பந்தப்பட்ட சொத்து பங்கீடு சம்பந்தப்பட்ட கல்விதான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு இடத்துல சொன்னாங்க, இல்மு ஸலாதத்துன், கல்வியே மூன்று வகை தான். ஒன்று ஆயத்தும் முஹ்கமா, தெளிவான ஆயத்துகள். இன்னொன்று சுன்னத்துன் காயிமா, உலகத்திலே தெளிவான மார்க்கம் நிலைநிறுத்தி தந்திருக்கக்கூடிய சுன்னத்தான நடைமுறைகள். மூணாவது ஃபரீதத்துன் ஆதிலா, நீதமான தெளிவான சொத்து பங்கீடு சம்பந்தப்பட்ட அந்த கலை. இல்மே மூணு தான் சொன்னார். அப்படிப்பட்ட இந்த கல்வி விஷயத்திலே சாதாரணமானதல்ல. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு சொல்வார்கள், தஅல்லமுல் ஃபராயித ஃபஇன்னஹா மின் தீனிக்கும். இந்த ஃபராயிது சம்பந்தப்பட்ட இந்த கல்வியை கற்றுக்கொள்ளுங்கள் நீங்கள், அது உங்களுடைய தீன் அப்படின்னு சொல்லி அல்லாஹுடைய ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா சொல்வார். அருமையானவர்களே, இந்த இல்மு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னைக்கு படிக்கிறதுலேயே ஆர்வம் ரொம்ப கம்மியாக இருக்குது. அதை தெரிகிறவங்களும் ரொம்ப கம்மி. அதே மாதிரி உம்மத்தில் நடைமுறையும் கம்மி. சொத்தை பங்கீடு செய்கிறதுங்கிறது அதை பற்றி உண்டான பெரிய பொருட்படுத்துதல் அப்படிங்கிறது உம்மத்தில் இல்லை. உம்மத்தில் கண்டுகொள்ளப்படாத நிலை. சில ஊர் பழக்க வழக்கங்கள், சில ஊர் பழக்கங்களுடைய நடைமுறை, சிலர் பொம்பளைகளுக்கு சொத்தே கிடையாது, அப்படி சில இடங்கள்ல ஆக்கி வைக்கப்பட்டிருக்கு. அது பெண்கள் வஃபாத்தானால் அவங்களிருந்து வரக்கூடிய நகைகளோ சொத்துக்களோ அது பூரா பொம்பளை பிள்ளைகளுக்கு தான், ஆம்பளைகளுக்கு அதில் பங்கே கிடையாது. அப்படி சில இடங்கள்ல இருக்குது. அது மாதிரி சில ஊரில் பலம் உள்ளவர்கள் சொத்தை அபகரிச்சுக்கிறாங்க, பலகீனமானவர்களோ சின்ன பிள்ளைகளோ அப்படிப்பட்டவர்கள் அது கண்டுகொள்ளப்படுவதில்லை. அது மாதிரி ஒரு கணவர் இறந்து விட்டால் அவங்களுடைய நிலையில் வந்து அதுக்கு பிறகு அதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய பங்கீடு வைப்பில் வந்து மனைவிக்கு உரிய பங்கு கொடுக்கறது இல்லை. இந்த வீட்டில் உள்ள மருமகளோ மற்ற அவங்களுக்கெல்லாம் பொருட்படுத்தப்படாத ஒரு நிலை என்பது ஆகிவிடுகிறது. இது மாதிரி சிறுவர்களுக்கு பெண்களுக்கு பங்கீடு இல்லாத ஒரு நிலை, அறியாமை காலகட்டத்தில் இருந்த அந்த பழக்க வழக்கங்களைப் போல ஊர் பழக்கம், அங்கே உள்ள நடைமுறை அப்படிங்கிறதாக அது சொல்லப்பட்டு கொண்டிருக்குது. ஆனால் அது விஷயத்திலே மார்க்கம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறது. மார்க்கத்தை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே ஃபரீலத்தம் மின் அல்லாஹ், இது அல்லாஹுவின் புறத்திலிருந்து உங்களுக்கு கடமையாக்கப்பட்ட சட்டம். வசியத்தம் மின் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு செய்யக்கூடிய உபதேசம் என்ற அந்த சட்டம். நசீபம் மஃரூலா, தெளிவாக பங்கு வைக்கப்பட்ட அல்லாஹுவினால் விதிக்கப்பட்ட ஒரு பங்கீடு என்றெல்லாம் குர்ஆன் ஷரீஃப் கடுமையான வார்த்தைகளை நமக்கு சொத்து பங்கீடு சம்பந்தப்பட்ட அந்த கல்வி விஷயத்திலே சொல்லி காண்பிக்கிறது. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹு தாலா சொத்து பங்கீடு விஷயத்திலே தில்க ஹுதூதுல்லா, இது அல்லாஹ் வரையறுத்த ஒரு நடைமுறை, ஒரு எல்கை. அந்த எல்கை நீங்கள் அதை தாண்டக்கூடாது. யார் அல்லாஹுக்கும் ரசூலுக்கும் கட்டுப்படுகிறார்களோ இது ஹில்ஹு ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹத்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா. சொத்து பங்கீடு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அல்லாஹ் சொல்லிட்டு யார் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்படுகிறார்களோ அவர்கள் சொர்க்கத்தில் நுழைவார்கள், ஆறுகள் ஒலித்தோடக்கூடிய அந்த உன்னதமான சொர்க்கத்தில் நிரந்தரமாக தங்கியிருப்பார்கள். சொத்து பங்கீடு விஷயத்துக்கு அடுத்து அதுக்கு யார் கட்டுப்படுறாங்களோ அந்த இல்மை கற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்துகிறார்களோ அவங்களுக்கு சோபனம் சொல்கிறார். தாலிக்கல் ஃபௌசுல் அதீம், அதுதான் உண்மையான வெற்றி. அதுக்கு நேர் மாற்றமாக அல்லாஹ் சொல்கிறான், உமை யதஅத்த ஹுதூத உமை யதஅத்த உமை யஅஸில்லாஹ வ ரசூலஹு, யார் அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றம் செய்கிறார்களோ, அல்லாஹ் பங்கு வச்ச அந்த சொத்து பங்கீடு அது சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பொருட்படுத்துறது இல்லை, ஏதோ ஒரு நடைமுறையில் செய்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னா, இப்போ எத்த அந்த ஹுதூதஹு, அல்லாஹ் வரையறுத்த அந்த எல்கையை தாண்டி செல்கிறார்கள் என்றால் அதுக்கும் குர்ஆன் கடுமையான எச்சரிக்கை. யுத்ஹிலு நாரன் ஹாலிதன் ஃபீஹா வலஹு அதாபு முஹீன், கேவலமான அதாப் அவங்களுக்கு இருக்கிறது, நிரந்தரமான நரகத்தில் தங்குவான் அல்லாஹ் சொல்றான். எவ்வளோ கடுமையாக எச்சரிக்கக்கூடிய ஒரு கல்வியை பற்றி இந்த உம்மத்து பொருட்படுத்தாத நிலை, அதை அறிந்து கொள்ளாத நிலை, அது விஷயத்திலே கண்டுகொள்ளப்படாத ஒரு நிலை உம்மத்தில் இருக்கிறது என்பதை நாம் யோசிக்கணும். அருமையான பெருமக்களே, அதாவது இறந்துட்டா அவருடைய கஃன் தஃபன் செலவுகள், அது மாதிரி அவருடைய கடன்கள், அவர் யாருக்காவது வசியத்து செய்திருந்தா இது கொடுங்க அது கொடுங்கன்னு கொடுத்துருந்தா அவருடைய சொத்துல 3ல் ஒரு பங்கு, வசியத்துக்கு அவ்வளோதான் அனுமதி. சொத்தை பூரா எழுதி வச்சிருந்தாலும் கூட யாருக்கும் அப்படிலாம் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. 3ல் ஒரு பங்கு ஈடு தான் கொடுக்க முடியும். அதற்கு பிறகு அவருடைய சொத்திலே குர்ஆன் என்னென்ன சொல்கிறதோ அந்த பங்கு, குர்ஆன் பங்கு வச்சிருக்குது, அந்த பங்கிற்கு ஏற்ப அந்த சொத்துக்கள் பங்கு வைக்கப்பட வேண்டும். மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லித் தருது. யார் வாரிசாகவே இருந்தாலும் கூட சொத்துக்கு உண்டான தகுதி இல்லாதவர்களாக ஆகிவிடுவார்கள். ரெண்டு கூட்டத்தார். ஒன்று மதம் மாறிட்டாங்கன்னு சொன்னால் வேற மதத்துக்கு போயிட்டா அவனுக்கு சொத்து கிடையாது. அது மாதிரி வாரிசுக்காரர்களை கொலை செய்து விட்டால் அந்த கொலையாளிக்கும் சொத்துல பங்கு கிடையாது. அவன் கொலை செய்ய இல்லை, நான் மன்னிச்சு நான் தௌபா செய்துட்டேன் அப்படி செய்துட்டேன், கொலையாளிக்கும் சொத்துல பங்கு கிடையாது என்று மார்க்கம் நமக்கு சொல்லி காண்பிக்கிறது. அருமையான பெருமக்களே, குர்ஆன் சொத்து பங்கீடு விஷயத்தில் ரொம்ப தெளிவு சொல்லியிருக்குது. அதாவது தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நோம்பை பற்றி சொல்கிறான், ஜக்காத்தை பற்றி சொல்கிறான், ஹஜ்ஜை பற்றி சொல்கிறான். ஆனால் அதனுடைய விரிவுரைகளெல்லாம் சல்லாஹ் சொன்னாங்க, என்னிடத்திலிருந்து நீங்கள் அதை கற்றுக்கொள்ளுங்கள். என்னிடத்திலிருந்து தொழுகை பற்றி உண்டான விரிவான சட்டங்களோ அது மார்க்கம் நமக்கு சல்லாசனிடத்திலிருந்து நமக்கு சொல்லித் தருகிறார்கள். ஹஜ் சம்பந்தப்பட்டது ஹுது அன்னி மனாசிக்கும், அந்த மனாசிக்களை என்னிடத்திலிருந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். தொழுகைன்னா சல்லு கமார் ஆய்த்து மூனி உசல்லி, நான் எப்படி தொழுகிறேன் பாருங்கள், அதிலிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி இதெல்லாம் சல்லாசன் விரிவுரை சொன்னாங்க. ஆனால் இந்த வராசத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அல்லாஹ்வே பங்கீடு செய்துட்டான். யாருக்கும் வேலை வைக்கல, யார் யாருக்கு என்னென்ன வகையான பங்கீடு என்று அல்லாஹ் பங்கு வச்சு முடிச்சுட்டான். அல்லாஹ்த்தால் அதை பங்கு வைத்து நமக்கு சொல்லி தந்து விட்டான். அருமையான பெருமக்களே, பங்கீடு முறைகள்ங்கிறது இருக்குது இல்லையா, மொத்தம் 6 தான். அது விரிவாக ஓதப்பட வேண்டிய ஒரு விஷயம் சொன்னாலும் கூட சொல்லி ஞாபகத்துக்காக சொல்கிறேன். அதாவது குர்ஆன் ஷரீஃபில் மொத்தம் வராசத்துக்காரங்க 25 பேர் மொத்தம். வராசத்து சொத்துக்கு வாரிசாக வரக்கூடியவர்கள் என்று பார்த்தால் மொத்தம் 25 பேர். ஆண்கள் 15, பெண்கள் 10. பெண்களில் 10 பேர் வராசத்துக்கு சொந்தமாகுவாங்க, ஆண்களில் 15 பேர் வராசத்துக்கு சொந்தமாக ஆகுவார். உண்மையானவர்களே, இதில் பங்கு முறை தெளிவாக சொல்லிக் கொடுக்கப்பட்டவர்கள் என்று ஒரு கூட்டம் இருக்குது. பங்கினுடைய அளவு குறிப்பிட்டு சொல்லப்படாத உறவுகள் அப்படின்னு ஒன்று இருக்குது.
அவங்களுக்கெல்லாம் மார்க் இவ்வளோ என்னென்ன இவ்வளோ எங்களுக்கு பங்கீடு கொடுக்கணும் அளவு சொல்லப்பட்டிருக்கு. இன்னொன்று அளவு சொல்லப்படலை. அளவு சொல்லப்படலைன்னா இந்த சொல்லப்பட்ட அளவுக்காரர்கள் குறிப்பிட்ட ஆட்கள் இல்லை அப்படி இப்படின்னா வந்துச்சுன்னா சமயத்தில் இவங்களே அளவு சொல்லப்படாதவர்கள் மொத்த சொத்துக்கும் இவங்க சொந்தமாயிருவாங்க. அல்லது அந்த பங்கீடுக்காரர்கள் இருந்தாங்கன்னா இவங்களுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு வரும். குர்ஆன் ஷரீஃபை பொறுத்தவரையில் பங்கு முறைகள் மொத்தம் 6 தான். 6 முறையில் குர்ஆன் பங்கு வச்சு தந்திருக்குது. ஒன்று பாதி, ஒரு கட்டம் இருக்குது, பாதி சொத்து அவங்களுக்கு வந்துடும். அது சில உறவுகள் இருந்தால் இல்லாமல் இருந்தால் என்றெல்லாம் வருகிறது. அப்படி பாதி சொத்தை எடுக்கக்கூடியவர்கள் ஆண்களில் 1, பெண்களில் 4 பேர் இருக்கிறாங்க. ஆண்களில் ஒரு ஆள், பெண்களில் 4 பேர். ரொம்ப விரிவாக சொல்றதுக்குள்ள நிலை இல்லை. பாதி சொத்து மொத்தம் வந்து பங்கு முறைகள்ங்கிறது 6 தான். ஒன்று பாதி சொத்து எடுத்துக்கிடுவாங்க, அப்படி ஒரு கட்டம். 4ல் 1 எடுத்துக்கிடுவாங்க, அப்படி ஒரு கட்டம். 8ல் 1, எத்தனை ஆச்சுங்க? 3. இன்னொன்று 3ல் 1, 3ல் ஒரு பாகம் அவங்களுக்கு வந்துடும், மீதி பங்கீடு செய்யப்பட வேண்டும். அது மாதிரி 6ல் 1, 3ல் 2, இப்படியெல்லாம் அந்த பங்கீட்டு முறைகள் இருக்குத. இந்த 6 முறைகளை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதுக்கு பிறகு மீதி உள்ளது அந்த சொத்து பங்கீடு செய்யப்பட்டால் அளவு சொல்லப்படாத ஆட்களுக்கு அது கொடுக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் மார்க்கம் அதுக்கு நமக்கு தெளிவுபடுத்தி காண்பிக்கிறது. உலகத்தில் இன்னைக்கு கவனிக்கப்படாத ஊர் பழக்கம், அங்கே உள்ள நடைமுறை என்றெல்லாம் சொல்லப்பட்டு சொத்து ஈடு பங்கீடு சம்பந்தப்பட்ட இந்த கல்வி கிட்டத்தட்ட சல்லாசலம் சொன்ன மாதிரி ஓஹோ இன்சா அது மறக்கடிக்கப்படும். இந்த உம்மத்திலிருந்து முதன் முதலாக நீக்கப்படக்கூடிய கலையும் கல்வியும் அதுதான் சொன்னாங்க. இந்த மார்க்கத்தினுடைய முக்கியமான அந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நாம் படிச்சுக்கிறோம், ஓரளவு தெரியும். இல்லை நான் வந்து பொம்பளை பிள்ளைக்கு அதை கொடுத்துட்டேன் இதை கொடுத்துட்டேன், அதனால சொத்தை பூரா ஆம்பளை பிள்ளை எடுத்துக்கிட்டாங்க. நீங்கள் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் கொடுக்கப்பட்டால் அது அன்பளிப்பாக கருதப்படுமே தவிர அது சொத்து பங்கீடாக கருதப்படாது. இறந்ததுக்கு பின்னால் நீங்கள் எவ்வளவுதான் அன்பளிப்பெல்லாம் கொடுத்துருக்கிறீங்க, எனக்கும் பங்கு வேணும்னு கேட்டால் கொடுத்தா ஆகணும். அதனால் அதுக்கு முன்னால் கொடுக்கப்படக்கூடியதெல்லாம் அன்பளிப்பாக அது கருதப்படும். ஒருவேளை அந்த பெண்களே திருப்திப்பட்டு இல்லை இல்லை நாங்கள் திருப்தியோடு எங்களுக்கு நிறைய வந்துருச்சு போயிருச்சு அப்படின்னு திருப்திப்பட்டு கொடுத்தாங்கன்னா அது வேற விஷயம். கேட்கறதே இல்லை, கையெழுத்து போடு அவ்வளவுதான். அப்படி ஒரு நடைமுறை இருக்குது அருமையான பெருமக்களே. அதனால மார்க்கம் நமக்கு தெளிவாக சொல்லி தந்த, யார் அதை நடைமுறைப்படுத்துகிறார்கள் அவர்களுக்கு நிரந்தரமான சொர்க்கம் என்று சொல்லி தந்த, யார் அது விஷயத்தில் கவனமில்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிரந்தர நரகம் என்று சொல்லப்பட்ட ஒரு காரியத்தில் உம்மத்து கவனமில்லாமல் இருக்குது. அல்லாஹ் நமக்கு விளக்கத்தை தர வேண்டும். அந்த சம்பந்தப்பட்ட கல்வியை படிச்சுக்கணும், நாம் அது என்னங்கிறது தெரியும். பழைய காலத்துல எல்லாம் எங்கேயாவது ஒரு குடும்பத்தில் பெரிய ஆட்களோ அல்லது ஆண்களோ பெண்களோ இறந்துட்டாங்கன்னா அவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த சொத்தை எப்படி பங்கீடு வைக்கிறது, என்று உரியவர்களிடத்தில் கேட்பார்கள். இதில் 6ல் ஒரு பங்கு 4க்கு அப்படின்னு சொத்து இவ்வளோ பணம் போட்டு அப்படிங்கிறது இல்லை, 6ல் ஒரு பங்கு இவங்களுக்கு வரும், இவங்களுக்கு 3ல் 2 பங்கு இப்படி வரும் என்றெல்லாம் சொத்து பங்கீடு செய்த மேன்மக்கள் நன்மக்கள் இருந்தார். அதனால் அது விஷயத்தில் உம்மத்து கவனம் செலுத்த வேண்டும். அந்த துறையை, அந்த கல்வியை, அந்த கலையை நம்ம படித்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோருக்கும் நீண்ட ஹயாத்தை தந்தருள்வானா, நிறைந்த பொருளாதார வளத்தையும் தந்து உரிய முறையில் பங்கீடு வைக்கப்படக்கூடிய அந்த வராசத்தினுடைய விஷயத்தில் எந்த விதத்திலும் நாம் அல்லாஹ்விடத்திலே பிடிக்கப்படாத அளவிற்கு, கண்டிக்கப்படாத அளவிற்கு உரிய முறையில் அது பங்கீடு செய்யப்படுவதற்குண்டான உயர்ந்த சூழலையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ.